ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு ஓய்வு பெற்ற இந்திய ராணுவ அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன் சார் அவர்கள் இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம பார்க்குறோம், உலகம் முழுக்க ஒவ்வொரு விஷயம் நடந்துட்டு இருக்க, இது போன்ற குழப்பங்கள் வந்து இந்தியாவினுடைய பார்டர் கண்ட்ரிஸுக்கும் வந்துருக்கு. ஒரு பக்கம் பாகிஸ்தான், ஒரு பக்கம் நேபாள், ஒரு பக்கம் பங்களாதேஷ்னு ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அதுபோல் ஒரு பிரச்சனையை சந்தித்து மீண்ட நாடு தான் இலங்கை. விரைவில் தேர்தலும் நடக்க இருக்கிறது. இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்குது. இப்படி இருக்க ஒரு முக்கியமான சந்திப்பு, சந்திப்புகள் அப்படின்னு கூட சொல்லலாம், அடுத்தடுத்த சந்திப்புகள் நடந்திருக்கு. தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் Ajit Doval அவர்கள் வந்து இலங்கை பயணம் மேற்கொண்டிருந்தார். இந்த இரண்டு நாள் பயணத்தில் வந்து பல முக்கிய சந்திப்புகளை மேற்கொண்டிருந்தார். அதிபர் விக்ரமசிங்கே, எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடிய திரு பிரேமதாசா, திசநாயக்கே அவர்கள் எல்லாத்தையும் சந்தித்திருந்தார். அந்த சந்திப்பு முடிந்து அதை ஒட்டி உடனே வந்து இந்தியாவுக்கு திரும்பும்போது டெல்லிக்கு டைரக்டாக போகாமல் சென்னை வந்திருந்தார். சென்னையில் வந்து ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்தார். இதுதான் வந்து ஒரு முக்கிய டாக்கிங் பாயிண்ட்டாக மாறியிருக்கு. இது குறித்து தான் கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். ஆளுநர் ரவியை சந்தித்த தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் Ajit Doval கீழே வந்த கேப்ஷன், தேசிய பிரச்சனை குறித்து, தேசிய பாதுகாப்பு பிரச்சனை குறித்து ஆலோசித்ததாக வந்த கேப்ஷன், என்ன ஆலோசனை சார்?
உங்களுடைய நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். ஒரு நல்ல டாபிக் எடுத்து நீங்க வந்து இன்னைக்கு கவர் பண்ணியிருக்கீங்க. பாராட்டத்தக்கது அப்படின்னு நான் வந்து சொல்ல முடியும். அதாவது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அதாவது வந்து Ajit Doval அவர்கள் வந்து ஸ்ரீலங்காக்கு வந்து போறாரு. வியாழக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி அங்க வந்து போறாரு. அங்க வந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசனை வந்து அங்க வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த ஆலோசனை தான் இலங்கையில வந்து அந்த ஆலோசனை வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த ஆலோசனையில வந்து அங்க இருக்கக்கூடிய ரணில் விக்ர விக்ரமசிங்கே அதிபரை வந்து அவர் சந்திக்கின்றார். அதோடு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கணும். அவங்க வந்து வெளியிட்டிருந்ததுல வந்து பொருளாதாரத்தை பற்றி பேசுவதற்காக அந்த சந்திப்பு இருந்தது அப்படின்னு இருந்தாங்க. ஆனால் அந்த சந்திப்பில் அவர்களுடைய சிரேஷ்ட ஆலோசகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகர் என்று சொல்லக்கூடிய சாகல ரத்ன நாயக்காவும் அதுல வந்து பங்கேற்றிருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆகையால் இந்த தேசிய பாதுகா பாதுகாப்பு பற்றிய அந்த ஆலோசனை ஸ்ரீலங்காவில் வந்து நடந்தது. அதுல பங்களாதேஷ் மற்ற நாடுகளும் அதுல வந்து கலந்து கொண்டிருந்தது. நான் முக்கியமா சொல்லணும்னா இந்தியா, இலங்கை, மாலத்தீவு, மொரிஷியஸ் அவங்களாம் கலந்துட்டாங்க. அதை தவிர வந்து பங்களாதேஷ் வந்து ஒரு பார்வையாளர் அந்தஸ்தை பெற்று கலந்து கொண்டது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஆகையால் நம்மளுடைய நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பை பற்றியும் ஆலோசனை செய்வதற்காக அந்த குழு அந்த குழு வந்து பேசினார்கள், அதை பற்றி ஆலோசனை நடந்தது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப அவர் திரும்பி வர்றப்ப ஏன் வந்து டெல்லி போகாம ஏன் சென்னை வந்தாரு? வந்து நமது ஆளுநர் அவர்களை திரு ரவி அவர்களை வந்து சந்தித்தார். சந்தித்து பேசும்பொழுது தேசிய பாதுகாப்பை பற்றி அவர்கள் உரையாடினோம் அப்படின்னு வந்து அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். இதை நம்ம வந்து பார்க்கிறப்ப ஒரு பெரிய ஒரு ஃபிளேமபிள் டாபிக்கா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறப்ப உண்மையாவே ஃபிளேமபிள் டாபிக் தான். அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்புக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கூட நிறைய பேர் வந்து என்ன வலைதளங்கள்ல வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து இந்த விஷயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு நம்ம வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டும். எப்போதுமே சொல்லுவோம், நம்ம வரலாற்றை பார்க்க வேண்டும். பா பார்த்தோம்னா நமக்கு அதோடைய விடை வந்து கிளியரா வந்து கிடைச்சிடும். நீங்க பாத்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கோஸ்டல் செக்யூரிட்டி ஏஜென்சி வந்து சீஸ் பண்ணுது. என்ன எவ்வளவு சீஸ் பண்றது? முன்னூத்தி ஒரு கிலோ ஹெராயின் வந்து சீஸ் பண்ணுது. அப்புறம் வந்து அஞ்சு ஏகே ஃபார்ட்டி செவன், அப்புறம் ஆயிரம் ரவுண்ட்ஸ் நைன் எம்எம் ரவுண்ட்ஸை வந்து சீஸ் பண்றாங்க. அப்புறம் என்ஐஏ அது மேல வந்து நிறைய இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்றாங்க. அப்புறம் தொடர்பு வந்து திருச்சி இருக்கக்கூடிய ஃபாரினர்ஸ்லாம் வந்து அதுல பிடிபடுறாங்க. அப்படி பிடிபடும் பொழுது ஃபர்தர் வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து ஆகிறப்ப அப்போ வந்து கிடைக்கக்கூடிய அந்த செய்திகள் வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு அந்த ஒரு அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஹாஜி சலீம் அப்படிங்கக்கூடிய பாகிஸ்தானுடைய ட்ரக் லார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ட்ரக் மாஃபியாவினுடைய தலைவன் அவன். அவன் தேர்ந்த அந்த ட்ரக் வந்து ஸ்ரீலங்காக்கு வந்து ஸ்ரீலங்காலேருந்து வந்து இந்தியாவுக்குள் வருகின்றது அப்படிங்கிறத அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. ஆகையால் இந்த கடல் வழியாக நமக்கு வந்து ஒரு பெரிய த்ரெட் இருக்கு தமிழகத்திற்கு அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வருது. இதையும் தாண்டி நாம் பார்க்கும் பொழுது தனுஷ்கோடியில ஒரு ஸ்பீடு போட் வந்து ராமநாதபுரத்தினுடைய டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய தனுஷ்கோடியில ஒரு மோட்டார் போட் வந்து பிடிக்கிறாங்க.
ஆமா.
அந்த போட்டை வந்து மறுபடியும் பேக் ட்ராக் பண்றப்ப அது வந்து ஸ்ரீலங்காவை சேர்ந்ததாக தெரிகின்றது. அதுல வந்து என்ன பொருட்கள் வந்தது அப்படின்னு நம்ம வந்து ஆராயும் பொழுது என்ஐஏ வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதுல வந்து போதைப் பொருட்களும் ஆயுதங்களும் வந்து கடத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது மாதிரி நிறைய இடத்துல வந்து நம்ம பார்த்தோம்னா இந்த போட் வந்து காலியா கிடக்கும், அங்க ஆளுங்க இருக்க மாட்டாங்க, அவங்களோட பேக் ட்ராக் பண்ற மாதிரி இருக்கும், எங்க போயிருக்காங்கன்னு வந்து ட்ராக் பண்ற மாதிரி இருக்கும். பல விஷயங்கள் நம்மால் வந்து பார்க்க முடிந்தது. ஆகையால் நமது தமிழகத்தை பொறுத்தவரை ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் லாங் வந்து நம்ம கோஸ்டல் லைன் நமக்கு இருக்கு. அந்த ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டரும் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு ஆபத்தான, தேசிய பாதுகாப்பிற்கு ஆபத்தான ஒரு இடமாக தான் பார்க்க முடிகின்றது. ஏன்னா அது வழியா வந்து நிறைய பேர் வந்து ஊடுருவி விடுகின்றார்கள். அது தீவிரவாதிகளாக இருக்கட்டும், அல்லது வந்து ஆயுதங்களாக இருக்கட்டும், அல்லது வந்து போதைப் பொருளாக இருக்கட்டும், அது வந்து தமிழகத்திற்குள் அது வந்து ஊடுருவி விடுகின்றது ஈஸியாக அப்படின்னு நம்ம பார்க்க முடிகின்றது. நம்ம ரீசன்ட் பாஸ்ட்லாம் நம்ம பாக்குறப்ப நிறைய போதைப் பொருட்கள் வந்து விற்கக்கூடிய மாஃபியாக்கள் வந்து அரெஸ்ட் பண்ணதை நம்மால் பார்க்க முடிஞ்சது. அவர்கள் வந்து இங்கிருந்து இயங்குவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆகையால் இதை வந்து நம்ம வந்து லாக் பண்ணணும், இந்த கேப்ஸ் எல்லாம் வந்து லாக் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாவும் வந்து பார்க்கப்படுகின்றது. இதையும் தாண்டி நாம் பார்க்கும் பொழுது ஆஹ் சொல்லுங்க.
சார் இதுல
Yes sir,
யா இதையும் தாண்டி பார்க்கும்பொழுது பங்களாதேஷுடைய மக்கள் அங்கேருந்து வந்து தமிழகத்தில் நிறைய பேர் வந்து இல்லீகலா வந்து ஊடுருவி இருக்கின்றார்கள். அப்படி ஊடுருவி இருக்கிறவர்களை வந்து கண்டறிந்து அவர்களை வந்து அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நிலை வந்து நமக்கு வந்து ஏற்பட்டிருக்கின்றது. அவர்கள் வந்து கடல் வழியாகவும் வருகின்றார்கள். நம்ம வந்து ஓப்பனா வந்து நம்ம பார்த்தோம்னா ட்ரெயின்லயே வந்து அவர்கள் வந்து வந்துடுறாங்க. அவங்கள வந்து இனம் காண்பது, இவர் வந்து இந்திக்காரங்களா, நார்த் இந்தியன்ஸா, இல்ல வந்து எந்த உ- உ- உத்தரப்பிரதேசை சேர்ந்தவர்களா, அல்லது வந்து பீகாரை சேர்ந்தவர்களா, அல்லது வந்து மத்திய பிரதேசை சேர்ந்தவர்களா அப்படின்னு வந்து அஹ், கண்டுபிடிப்பது என்பது கஷ்டமாக இருக்கின்றது. அவர்கள் வந்து நார்த் ஈஸ்டை சேர்ந்தவங்களாங்கிறது கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்கின்றது. எங்கன்னு கேட்டா நாங்க வந்து பெங்காலை சேர்ந்தவங்க அப்படின்னு, பெங்கால்ல இருந்து வரோம் அப்படிம்பாங்க. பெங்கால்ல எங்க இருந்து வரேன்னு சொன்னா அவங்களுக்கு ஊர் சொல்ல தெரியாது. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இவங்க வந்து பங்களாதேஷ்ல இருந்து வந்திருக்கின்றார்கள் அப்படின்னு தெரிய வரும். ஆகையால் பல காரணங்களுக்காக, அதாவது வந்து ஓட்டு வங்கிக்காக அவர்கள் வந்து இந்தியாவிற்குள் வந்து ஈஸியா வந்து அவங்களை வந்து கொண்டு வர ட்ரை பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து தவறான வந்து அந்த கார்டுலாம் வந்து கொடுத்துட்றாங்க. அதாவது வந்து ஆதார் கார்டாக இருக்கட்டும், ரேஷன் கார்டாக இருக்கட்டும், அது மாதிரி அவர்கள் அவர்களுக்கு வந்து ஈவன் சொன்ன எலெக்ஷனோட அந்த கார்டு கூட அவங்களுக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றாங்க. நார்த் ஈஸ்ட்லாம் பார்க்கும்பொழுது அது நடந்திருக்கின்றது. அதாவது நம்ம சொல்லணும்னா கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு ரொம்ப ஈஸியா வந்து அஹ், குடியேறி இருக்கின்றார்கள். நம்மளாம் அஹ், அஹ், நார்த் ஈஸ்ட் சொல்லணும்னா அசாம்லாம் பார்த்தீங்கன்னா, அசாம்ல மேக்சிமம் டாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷிலிருந்து வந்த இஸ்லாமியர்கள். அங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு, அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து மிகப்பெரிய த்ரெட்டா இன்னைக்கு வந்திருக்கிறத நம்மால் பார்க்க முடிகின்றது. அதுபோன்று தமிழகத்திலும் அந்த நிலை வந்து ஏற்படக்கூடாது என்பது மிகப்பெரிய ஒரு கவலைக்கிடமான ஒரு விஷயமாக இருப்பதை நம்மால் வந்து பார்க்க முடிகின்றது.
சார், இதில் நீங்கள் சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் கொண்டு போய் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போதே இந்த கனெக்ஷன்ஸ் எல்லாம் லிங்க் பண்ணி தமிழகத்திலே வந்து சில விஷமிகள், சமூக விரோதிகள் மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்திருக்கின்றன அப்படின்ட்டு பல்வேறு ரூபங்களில் அப்போதுல இருந்த கவர்மெண்ட்ல இருந்து தொடர்ந்து வந்து சொல்லப்படுது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்த விஷயம் தீவிரமாக இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அஹ் இந்த விஷயம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தமிழகத்தினுடைய அஹ், அந்த எல்லையினுடைய பாதுகாப்பு அந்த விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணுலயே வந்து பாப்பப் ஆக ஆரம்பிச்சது. நீங்களாம் போய் நியூஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். இந்தியாவுடைய தேச பாதுகாப்பு எல்லை வந்து மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் இருக்கின்றது அப்படிங்கிறது வந்து நம்மால் பார்க்க முடிந்தது. உங்களுக்கு இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் நான் வந்து சொல்லணும்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, பதிமூணு, பதினாலுலாம் நிறைய பேர் வந்து ஊடுருவ ஆரம்பிச்சாங்க. அப்ப அ- அதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா எல்டிடியினுடைய அந்த தாக்கம் வந்து இருந்தது. ஸோ நம்ம வரலாற்றை திருப்பி பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்தே உங்களுக்கு வந்து அந்த தாக்கம் வந்து நம்மால் வந்து உணர முடிகின்றது. அஹ் நமது வந்து அஹ் தமிழகத்தில் வந்து உட்புகுந்து அது ஆயுதங்களையும் தீவிரவாதிகளுடைய வந்து அந்த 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 இன்ஃபில்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, உட்பு வந்து அவர்கள் வந்து தீவிரவாத செயல்களில் ஈடுபடும் விஷயத்தை பல இடங்கள்ல நம்மால வந்து பார்க்க முடிஞ்சது. அதையும் தாண்டி நம்ம ஒரு எக்ஸாம்பிள், உங்களுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஸ்ரீலங்காவினுடைய தொடர் குண்டு வெடிப்பு. அந்த தொடர் குண்டு வெடிப்பு வந்து நடக்கின்றது.
ம்
நடந்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு வந்து ஒரு கால் வந்து வருது. ஒரு ஒரு முக்கியமான ஒரு தேசத்தினுடைய முக்கியமான ஒரு தொலைக்காட்சியிலிருந்து வருது. என்னை வந்து பேட்டி எடுக்கிறாங்க. நான் சொல்றேன், தொடர் குண்டு வெடிப்பு என்பது அதற்கான ஒரு கோஆர்டினேஷன் இருக்கணும், அதுக்குன்னு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல்ஸ் இருக்கணும், அதுக்குன்னு ஒரு சிங்க்ரோனைசேஷன் இருக்கணும், அதற்குன்னு தொழில்நுட்பம் இருக்க வேண்டும். இவ அனைத்தையும் வந்து யார் கொடுக்க முடியும்னா ஒரு தீவிரவாத இயக்கம் தான் கொடுக்க முடியும். ஆகையால் ஸ்ரீலங்காவில் நடந்திருக்கின்ற இந்த தொடர் குண்டு வெடிப்பிற்கு ஐஎஸ்ஐயினுடைய தொடர்பு இருப்பதற்கான முக்கிய காரணங்கள் இருக்கின்றது, நிச்சயமாக அவருடைய அந்த தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்ப என்னை பேட்டி எடுத்தவர் வந்து சிரிச்சாங்க. அவங்க எது எங்க நடந்தாலும் உடனே நம்ம வந்து பாகிஸ்தானை சொல்ல சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் பின்பு வந்து உண்மையாக நிரூபிக்கப்பட்டது. அதே போன்றுதான் இன்றும் நான் கூறுகின்றேன். நமது தமிழகத்தில் ஐஎஸ்ஐயினுடைய ஊடுருவலை தடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய எல்லையை நாம் வந்து பாதுகாக்க வேண்டிய, எல்லையை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய வேண்டிய உள்நாட்டு மற்றும் எல்லையை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு பொசிஷன்ல வந்து நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகையால் எந்த நேரத்தில்
அதாவது அதாவது குஜராத், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் இது போன்ற மாநிலங்கள், அதுதான் நம்ம எல்லை மாநிலங்கள், பார்டர் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லை, இனிமே தமிழ்நாடும் ஒரு பார்டர் ஸ்டேட் தான். பாகிஸ்தானோட இன்னொரு ரேடாரில் இன்னொரு வழியில் தமிழகம் குறிவைக்கப்படுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக அது மாற்று கருத்தே கிடையாது. அது நீங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த ரீசெண்டா நடந்த இந்த நம்ம இலங்கையுடைய தொடர் குண்டுவெடிப்பை பத்தி பார்க்கும்பொழுது மறுபடியும் அவங்க வந்து அங்க குண்டுவெடிப்பு செய்துவிட்டு மறுபடியும் இந்தியாவுக்குள் வந்து விட்டார்கள். ஓ, ஹிட் அண்ட் ரன், அங்க போய் ஹிட் பண்ணாங்க, திருப்பி அங்கிருந்து ரன் ஆகி மறுபடியும் இந்தியாவிற்குள் புகுந்து விட்டார்கள்.
ம்
எங்க புகுந்து விட்டார்கள்? தமிழகத்திலோ அல்லது கேரளாவிலோ புகுந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது போல் அது போல் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு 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 ஹெவன், அதாவது தங்கக்கூடிய ஒரு சேஃபான ஒரு பேசேஜ், ஒரு இடமாக வந்து அவர்களுக்கு இருக்கக்கூடாது. இந்திய மண்ணிலிருந்து தீவிரவாதத்தை தூண்டக்கூடிய, தீவிரவாத செயலில் ஈடுபடக்கூடிய இந்தியா இந்தியாவிலோ அல்லது வெளிநாட்டிலோ செய்யக்கூடியதற்கான எந்த ஒரு உதவியோ எந்த ஒரு வாய்ப்போ அவர்களுக்கு இங்கு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறத நாம் திண்ணமாக இருக்கின்றோம். இதையும் தாண்டி ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ட்ரை ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது ஆந்திரா, கர்நாடகா அண்ட் தமிழ்நாடு, இது மூணுத்தையும் நம்ம ட்ரை ஜங்ஷன் ஜங்ஷன் பாக்குறப்ப அங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா மாய்சஸ்ட் வந்து அவர்களுடைய வந்து இன்டென்ஷன் வந்து அதிகமாயிருக்கு, அவருடைய வந்து பிரசன்ஸ் வந்து அதிகமாயிருக்கு, அவருடைய செயல்பாடுகள் அதிகமாயிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஜாயிண்ட் கமிட்டிஸ், ட்ரை ஜங்ஷன்ல வந்து ஜாயிண்ட் கமிட்டிஸ் வந்து பண்ணி ஜோனல் கமிட்டியை வந்து ஏற்படுத்தி, அதாவது வந்து சொல்லுவாங்க Western Ghat special zonal committee அப்படின்னு சொல்லுவாங்க, அதை ஏற்படுத்தி எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதையும் வந்து அவர்கள் வந்து நெசிக்க கொண்டிருக்கின்றார்கள்.
சத்தியமங்கலம் காடுகள்.
இது மாதிரி தீவிரவாதத்தை பல வழிகளில் எப்படி வந்து ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இந்தியாவில் எப்படி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத வந்து அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய சீனாவாக இருக்கட்டும் அல்லது வந்து பாகிஸ்தானாக இருக்கட்டும், அவர்கள் வந்து மிகவும் முனைப்போடு இருக்கின்றார்கள். எந்த இடத்துல சாஃப்ட் டார்கெட் அப்படின்னு சொல்லுவோம், எந்த வழியாக ஈஸியாக போக முடியும், எந்த இடத்துல போய் நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும், எங்க நமக்கு வந்து அதிகமான ஒரு சிம்பத்தைசர்ஸ் இருப்பாங்க, சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க, இதெல்லாம் அவர்கள் வந்து ஆலோசிச்சு அவங்க வந்து இடத்த வந்து செலக்ட் பண்றதுல அவங்க வந்து முக்கியமாக இருப்பார்கள். ஸோ எந்த ஒரு நேரத்திலும் எப்படியும் வந்து அந்த செக்யூரிட்டி லேப்ஸ் ஏற்படாமல் இருப்பதற்கான முக்கிய காரணிகளை பற்றி இவர்கள் ஆலோசிப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக நான் வந்து பார்க்கின்றேன். இது வந்து இந்த நேரத்திற்கு ஏற்றவையாகவும் மிக முக்கியமானதாகவும் இது வந்து கருதப்படுகின்றது. இதையும் தாண்டி சொல்லணும்னா போதைப் பொருள், போதைப் பொருளால் முக்கிய தமிழகமே வந்து சீரழிந்து கொண்டிருக்கின்றது. மிகவும் வருத்தமாக இருக்கின்றது. இன்று வந்து செய்திகளின்படி ஒரு முக்கியமான ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் தங்கும் விடுதிகளில் வந்து இன்று இன்று வந்து நம்ம காவல்துறையினர் வந்து அவங்க சர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ இது மாதிரி வந்து பார்த்தா இது மாதிரி பார்த்தா நீங்க இது மாதிரி பார்த்தா மற்ற திருச்சி அது மாதிரி நகரங்கள்லயும் இது மாதிரி ஏற்பட்டதற்கான இது மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க அவங்க.
முப்பது மாணவர்கள் கைது.
சர்ச் எல்லாம் நிறைய இடத்துல ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயமாக நான் வந்து பார்க்கிறேன். ஆனால் எந்த இடத்துல யார் வந்து யூசர்ஸ் இருக்காங்களோ யூசர்ஸை வந்து போய் இவங்க வந்து சர்ச் பண்ணி அவங்கள பிடிக்கிறத விட இதற்கான வந்து செயின் ஆஃப் அதாவது வந்து கேங் இருப்பாங்க, அந்த கேங்கை வந்து போய் பிடிக்கணும். அந்த அந்த சேனல் ஆஃப் வந்து அவங்க பண்ற அந்த கடத்தல், அந்த கடத்தல் கும்பல் இந்த போதைப் பொருளை கடத்தி அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய, அதை வந்து சேனலைஸ் பண்ணக்கூடிய யார் யார் இருக்காங்கிறது மேலேந்து மேக்ரோ லெவல்லேருந்து அவங்கள வந்து பிடிக்கணும். பிடிச்சி அதை ஒழிக்கணும். அந்த கும்பலை எப்போது ஒழிக்கின்றோமோ அப்போது ஆட்டோமேட்டிக்கா கீழே வந்து இவர்களுக்கு கிடைக்காது. இவர்கள் இது நம்ம வந்து நம்ம மாணவர்களையும் நம்ம தமிழகத்தையும் நம்மால் வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது வந்து நான் திண்ணமாக இருக்கின்றேன் இந்த விஷயத்துல.
இதுல வந்து Ajit Doval அவர்களே நேரடியாக வந்து பேசியிருப்பது இந்த விஷயத்தோட மேக்னிடியூட் பெருசு அப்படின்னு காட்டுது அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. நீங்க இதில் அக்ரி ஆறீங்களா சார்? ஒரு ஆஸ் அ வெட்டரனா உங்களுக்கு தெரியும் உள்ள இருக்கிற விஷயங்கள், ஆனால் அது வந்து இவ்வளோ பெரிய மேக்னிடியூடுன்னு நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அதாவது ஒரு தேசத்தினுடைய பாதுகாப்பு துறையினுடைய, அதாவது வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய நமது Ajit Doval அவர்கள், நமது தமிழக ஆளுநர், அவர் வந்து பல முக்கியமான தன்னுடைய பதவியில் இருந்திருக்கின்றார். அந்த அவர் சொல்லணும்னா he is highly specialised in that area. இந்த இந்த டெரரிசம் அதுக்கு அகேன்ஸ்டா ஒர்க் பண்ணியிருக்காரு, நெக்ஸலைட்டுக்கு அகேன்ஸ்டா ஒர்க் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயத்துக்காக இந்திய தே பாதுகாப்பிற்காக நிறைய ஒர்க் பண்ணவர். அவருக்கு ஹைலி எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஆஃபீஸர் அவர். ஸோ அவர் வந்து நமக்கு தமிழகத்திற்கு வந்து ஒரு ஆளுநராக கிடைப்பதற்கு நாம் உண்மையாகவே நாம் வந்து கொடுத்து வைத்திருக்கின்றோம். ஒரு வெல் நாலேஜ், வெல் ஒரு சீசன்டு, வெல் வந்து மெச்சூர்டு ஒரு ஆளுநர் வந்து நமக்கு கிடைச்சிருக்காரு. அவர் கொடுக்கக்கூடிய அந்த இன்புட் இருக்கிறதே, அந்த இன்புட் வந்து அ- அந்த தோல் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு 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 பலமாக அமையும்.
இது இதுவே Sorry to interrupt sir,
ஒரு பெரிய ஒரு information அவருக்கு இருக்கும்.
sorry to interrupt sir. Yes sir, sorry to interrupt sir. இந்த ஆர் என் ரவி அவர்களுடைய நியமனமே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான ஒரு நியமனம் அப்படின்னு சொல்றாங்களா, அதுவும் நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்ல, நிச்சயமாக right person for right job அப்படின்னு சொல்லுவோம். எ- ஒரு ஒரு வா- ஒரு எந்த ஒரு ப- பதவிக்கும் தகுதியானவர்களை தேர்ந்தெடுத்து அங்கு அனுப்புவதுதான் வந்து ஒரு தலைமையினுடைய பண்பு. அப்படி இருக்கும் பொழுது நமது பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் அஹ், ம- நமது அஹ், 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 வந்து ஆர் என் ரவி அவர்களை இம்ம இங்கு வந்து நியமித்திருப்பது என்பது, கவர்னராக நியமித்திருப்பது என்பது, ஆளுநராக நியமித்திருப்பது என்பது ஒரு சரியான ஒரு செயலாக தான் நான் வந்து பார்க்கின்றேன். ஏன்னா இப்ப நிறைய நமக்கு வந்து சேலஞ்சஸ் வந்து இதுல பார்க்க முடிகின்றது. இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கவர்னர் வந்து இங்க வந்ததுக்கு அ, வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய மக்களினுடைய நலனை காக்கக்கூடிய, மக்களினுடைய மக்களாக இருந்து மக்களை சந்தித்து உரையாடி மக்களோடு இருக்கக்கூடிய ஒரு கவர்னராக இருப்பவர் நம்மளுடைய திரு ஆர் என் ரவி அவர்கள். அப்படிப்பட்ட ஆர் என் ரவி அவர்களே வந்து தமிழகத்தில் வந்து இருக்கும் பொழுது அவருடைய அஹ், செங்கோட்டையன், டாக்டர் டி செங்கோட்டையன் அவர்கள், deputy secretary, governor to deputy secretary அவர்கள் ஒரு லெட்டர் வந்து கொடுத்தார். நம்ம தெரியும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த ம், அஹ், பெட்ரோல் பாம் வீசப்பட்டது அஹ், ஆளுநருடைய மாளிகையின் மீது. பெரிய கண்ட்ராவர்சி எல்லாம் அதுல வந்து நடந்தது. அந்த விஷயத்துல அஹ் வந்து கவர்னர் மாளிகை மீது வீசவில்லை, அது ரோடின் மேல் தான் வீசப்பட்டது, கேட்டுக்கு முன்பு தான் வீசப்பட்டது அப்படின்லாம் கூட நிறைய அதை பத்தி ரிப்ளேஸ்லாம் வர்றது நம்மால் பார்க்க முடிஞ்சது. Not get into that concept, இது எ- அதை பற்றி நாம் வந்து போவதற்கு தவிர்த்து விட்டு முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, இந்த நிலையில் கவர்னர் இங்கு வந்து தன்னுடைய அஹ், அந்த கான்ஸ்டிடியூஷனுடைய அந்த டியூட்டியை செய்வது என்பதே கடினமான ஒரு விஷயமாக இருக்கின்றது அப்படின்னு வந்து அஹ், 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 கவர்னருடைய அஹ், தரப்பிலிருந்து கூறப்பட்டது. Deputy secretary doctor T Sengottaiyan அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு, ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருந்ததை வந்து நம்மால் பார்க்க முடிஞ்சது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த நமது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த லா அண்ட் ஆர்டர் என்பது நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில வந்து சீர்குலைந்திருக்கிறது அப்படிங்கிறது நம்மால் உணர முடிகின்றது. ஏன்னா பாத்தீங்கன்னா எவ்ரிடே பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வெட்டு, குத்து, கொலை க- மாதிரி வந்து எவ்ரிடே வந்து நடந்துட்டு இருக்கிறது. குண்டாயிசம் வந்து எக்கச்சக்கமா நடந்துட்டு இருக்கு. அஹ் நமது அஹ், அஹ், திமுகவினுடைய அமைச்சராக இருப்பவர் வந்து ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஆமா, புதுசு புதுசா வராங்க, பழ ம், ப- பழைய லிஸ்டா இருந்தா நாங்க கண்ட்ரோல் பண்ண முடியும், புதுசு புதுசா ரவுடிங்கெல்லாம் வராங்க, அதனாலதான் கொலைகள் வந்து அதிகமா நடக்குது. ஆனா நடந்தா உங்களை அவங்கள உடனடியா நாங்க வந்து அரெஸ்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுல புதுசு புதுசா வரக்கூடிய அந்த அஹ், ரவுடி கும்பலாக இருக்கட்டும், இல்ல தீவிரவாத செயல்களில் ஈடுபடுபவர்களாக இருக்கட்டும், அது எல்லாவற்றையும் வந்து அஹ், அ அதாவது இரும்பு கரம் கொண்டு அவற்றை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு நிலையில் வந்து தமிழக அரசும் இருக்கின்றது என்பதை நாம் மறுக்க முடியாது அப்படின்னு நான் வந்து சொல்றேன். அதையும் தாண்டி பார்க்கும் பொழுது என்ஐஏவினுடைய லாஸ்ட் ஒரு மூணு வருஷமா வந்து எவ்வளவு வந்து பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க தமிழகத்தில். தீவிரவாத செயல்களில் ஈடுபட்ட அவர்களை வந்து எவ்வளவு பேர் பண்ணியிருக்காங்க, எங்கெங்க பண்ணியிருக்காங்க, எதற்காக பண்ணினார்கள், அவர்களுடைய ட்ரையல் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கெல்லாம் நம்ம பார்க்கும்போது நிச்சயமாக நமது அமைதி பூங்காவாக இருந்த நமது தமிழகம் இன்று வந்து அப்படி இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். ஏன்னா நம்ம சும்மா வந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம், இல்ல இல்ல தமிழகம் வந்து அமைதி பூங்காதான், இங்க எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம், நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதாக ஆகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இதுல இன்னொரு விஷயம் கேட்கணும்னா சார், இலங்கையில நிலைநிறுத்தப்படக்கூடிய அவ்வப்போது இந்த நமக்கு இடைஞ்சல்களாக பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த சீனாவின் உளவு கப்பல், அதுவும் வந்து ஒரு விஷயமாக பேசப்படுது. இந்த விஷயத்தை ஒட்டி தான் Ajit Doval அவர்கள் சந்தித்ததாகவும் ஒரு ஆங்கிள், நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா?
இல்ல, அதாவது அம்பன் தோட்டாவில் வந்து அந்த போர்ட்ல வந்து சைனீஸினுடைய சேட்டலைட்டை மானிட்டர் பண்ணக்கூடிய, அது மாதிரி இன்டர் கான்டினென்டல் மிசைலை மானிட்டர் பண்ணக்கூடிய, ராக்கெட்டை மானிட்டர் பண்ணக்கூடிய அவர்களுடைய உளவு கப்பல் வந்து வந்து போனதை நம்மால் பார்க்க முடியும். இருமுறை வந்து வந்து சென்றதை நம்மால் பார்க்க முடியும். அதாவது ஒரு நாட்டினுடைய அவர்கள் வந்து ரிசர்ச் வந்து ஷிப் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனால் அது உளவு பார்க்கக்கூடிய ஒரு கப்பலாக தான் அது இருக்கின்றது. எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து தடுக்க முடியுமானா நிச்சயமாக அது முடியாது. அதற்கான கவுண்டர் மெஷர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கவுண்டர் கவுண்டர் மெஷர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அந்த counter electronic counter counter measures சொல்லுவோம், இசிசின்னு சொல்லுவோம் நம்ம. அந்த இசிசி வந்து நம்ம வந்து எடுக்கணும். இப்ப அவங்க வந்து நம்மளுடைய சேட்டலைட்டை வந்து அவங்க என்ன அதனுடைய அந்த எப்படி செயல்படுகின்றது, எங்க இருக்கின்றது, எப்படி செயல்படுகின்றது, அது என்ன டேட்டா ரிசீவ் பண்றாங்க, எப்படி வந்து அதை கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க, இந்த விஷயத்தெல்லாம் வந்து டேட்டாவை அனலைஸ் பண்ணக்கூடிய அந்த கப்பலினுடைய அந்த எக்யூப்மெண்ட்டை நம்ம கண்ட்ரோல்ல எடுக்கலாம். இவர்கள் எப்படி இதை இயக்குகின்றார்கள், எந்த அலைவரிசையில் இயக்குகின்றார்கள், இதனுடைய பவர் என்ன, இது எந்த டெக்னாலஜியில யூஸ் பண்றாங்க, இது எப்படி நம்ம வந்து ஜாம் பண்ண முடியும், ஒரு போர் என்று வந்தால் இவற்றை எப்படி வந்து நம்மால் வந்து ஜாம் பண்ண முடியும், அதாவது வந்து நான் காம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கம்யூனிகேஷன் இல்லாம அவர்களை வந்து ஜாம் பண்ணக்கூடியது அந்த அந்த எலக்ட்ரானிக் மெஷர்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மெஷர்ஸ் எப்படி எடுக்கிறது, அந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து கை தேர்ந்தவர்கள். அதற்கான எக்யூப்மெண்ட் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அவர்கள் நம்ம கிட்ட வந்து ஒரு எலக்ட்ரானிக்ஸ் வந்து மெஷர்ஸ்க்கு வர்றப்ப நம்ம வந்து மறுபடியும் நம்ம வந்து கவுண்டர் மெஷர்ஸ்க்கு வர்றப்ப நான் கவுண்டர் கவுண்டர் மெஷர்ஸ்க்கு நம்ம போவோம். அந்த கவுண்டர் மெஷர்ஸை கவுண்டர் பண்றதுக்கு கவுண்டர் கவுண்டர் மெஷர்ஸ்க்கு வந்து நம்ம போவோம். அதற்கான வந்து தகுதி வாய்ந்த இராணுவத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் இருக்கின்றார்கள், அதற்கான தொழில்நுட்பங்கள் இருக்கின்றன, அதற்கான வந்து இயந்திரங்கள் இருக்கின்றன. அதை வைத்து அவர்கள் வந்து இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் வந்து இதை எடுத்துப்பாங்க. அவங்க வர்றப்ப இது நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அவங்க அவங்க எப்படி வந்து செயல்படுகின்றார்கள், அதை நம்ம எப்படி வந்து தவிர்க்க முடியும், அதை எப்படி நம்ம வந்து ஜாம் பண்ண முடியும், செயல்படாமல் எப்படி அவற்றை வந்து நாம் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆகையால் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய நமக்கு வந்து தேவை எதுவும் கிடையாது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் இந்தியா எடுத்திருக்கும். இதை பற்றி பேசுவதற்காக நிச்சயமாக இந்திய இராணுவம் இருக்கின்றது, இந்திய கப்பற்படை இருக்கின்றது, தரைப்படை இருக்கின்றது, விமானப்படை இருக்கின்றது. இதற்காக இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இருக்கின்றது, பாதுகாப்பு துறை இருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவர்கள் வந்து உயர் லெவல்ல வந்து இதை வந்து அட்ரஸ் பண்ணுவாங்க. ஆகையால் இந்த விஷயத்தை வந்து கவர்னர் வந்து அட்ரஸ் பண்ணியிருப்பாரு அப்படின்னு எனக்கு வந்து தோணலை. ஏன்னா உள்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சட்டம் ஒழுங்கை மேம்படுத்துவதற்காகவும் நமது ஆயிரத்தி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் வந்து நம்மளுடைய அந்த கோஸ்டல் ஏரியா இருக்கின்றது. அந்த ஏரியாவை எப்படி நாம் பலப்படுத்த முடியும், எப்படி வந்து நம்ம அந்த ட்ரக் இருக்கட்டும் அல்லது ஆயுதங்களாக இருக்கட்டும் அல்லது தீவிரவாதம் எப்படி ஊடுருவாமல் எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பேசுவது பேசியிருப்பதற்கான வாய்ப்புகள் தான் எனக்கு அதிகமாக தோன்றுகின்றது.
ஃபைனல் கொஸ்டின் சார், இப்போ நம்ம ஸ்ரீலங்காவில் நடக்க இருக்கக்கூடிய அதிபர் தேர்தல், அதில் இருக்கக்கூடிய விஷயம் அது எப்படி இந்தியாவுக்கு இம்பேக்ட் பண்ணும்? குறிப்பாக வந்து விக்ரமசிங்கே இன்கூபண்ட் பிரசிடெண்ட்டாக இருக்கார், அவரை தாண்டி ச பிரேமதாஸ் ஒருத்தர் இருக்கார், திசநாயக்கே இருக்கார். ஸோ இவங்க ரெண்டு பேர் விக்ரமசிங்கே, இதில் யார் வந்தால் இந்தியா, குறிப்பாக தமிழர்கள், அங்கே இருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள், இவரோட ப்ராஸ்பெக்ட்ஸ்லாம் நல்லதாக இருக்கும்?
அதாவது இலங்கையினுடைய அரசியல் வியூகத்தை பற்றி நம்மால் வந்து கணிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக முடியாது. ஒவ்வொரு முறையும் வந்து இவர்கள் வந்தால் நமக்கு வந்து சரியாக இருக்கும், தமிழர்களுக்கு சரியாக இருக்கும், நமக்கு வந்து ஒரு ப்ரோ ஒரு ஸ்டேட்டஸ் வந்து கிடைக்கும் அப்படின்லாம் நம்ம வந்து நினைக்கிறோம். அது மாதிரி ஆனால் ஆன் கிரவுண்ட் ஆனது கிடையாது. நான் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது வந்து அங்கே தேர்தல் நடக்க போகின்றது, அதிபருக்கான தேர்தல். அந்த தேர்தல் நடக்கும் பொழுது யார் வந்தாலும் நமக்கு வந்து ரொம்ப பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து எனக்கு சரியான ஒரு விடை தெரியவில்லை. ஏன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இப்போது இருக்க ஒவ்வொரு இலங்கை அதிபரும் நமக்கு இந்தியாவினோடும் வந்து நம்மளோட வந்து ஒரு சைடு வந்து பேசுவாங்க, ரொம்ப நட்பா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இன்னொரு சைடு அவர்களுடைய கம்யூனிகேஷன், அவருடைய தொடர்பு, அவருடைய வந்து நட்பு என்பது சீனாவிடம் இருக்கும், மற்ற நாடுகளிடமும் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டா தான் நான் வந்து பார்க்குறேன். அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அவர்களோடு சேர்ந்து விடுவார்கள். யார்கிட்ட வந்து அதிக வாய்ப்பு கிடைக்கிறதோ அவங்க கிட்ட சேருவாங்க. அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி வந்து இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ, ஒரு நட்பு இருக்கின்றதோ, அது மாதிரி ஒரு நட்பு ரீதியில் அவர்கள் செல்வார்கள் அப்படிங்கிறது வந்து வரலாற்றை திரும்பி பார்க்கும்போது எங்கேயுமே அதற்கான விடைகள் வந்து கிடைக்கவில்லை. ஆகையால் இதை வந்து இப்போதைக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னா மிகவும் கடினமானது அப்படின்னு தான் வந்து நான் நினைக்கின்றேன்.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக பேசியதற்காக மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
ஜெய்ஹிந்த் சார்.